Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அதாவது இதுவரைக்கும் நான் கேள்விப்படாத ஒரு விஷயம், போராடிட்டு மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்கன்னா போராட்ட களத்துக்கு போய் தான் எல்லாரும் ஆதரவு கொடுத்து பார்த்துருக்கோமே தவிர போராடுறவங்கள வீட்டுக்கு அழைச்சி அவருடைய ஆதரவு தெரிவிக்கிறது என்பது தமிழக அரசியல் வரலாற்றில் இதுதான் முதல் தடவையாக இருக்கும். அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
இல்ல போனா கூட்டம் உருவாகும், அங்க வந்து போக்குவரத்து நெரிசல் உருவாகும்ன்ற.
மற்ற எல்லா தலைவர்களுமே அங்கே தான் போனோம். நான் போனேன், தோழர் முத்தரசன் போனார், தோழர் திருமாவளவன் போனார், தோழர் சீமான் போனார், எல்லாருமே அங்கே தான் போனோம். அது என்ன நடந்தது? மொத்தமே மூணு நிமிடமோ மூன்றரை நிமிடமோ அவருடைய உரை வந்ததுனால் வந்தார்கள் சென்றார்கள் அப்படின்ற மாதிரி தான் அவருடைய நடவடிக்கை என்பது இருந்தது. பட் எனிவே தமிழக காவல்துறையினுடைய இந்த அத்துமீறலை எதிர்த்து அவர் ஒரு இயக்கம் நடத்தினார் என்பது உண்மைதான். பட் அதை விட பல நூறு பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் வந்திருக்கு. பட் அதுல அவருடைய நடவடிக்கைகள் என்ன? இப்போ உதாரணத்துக்கு இப்போ மதுரையில் அவருடைய உரை என்ன? சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வரும், வேடிக்கை பார்க்கையெல்லாம் வராது. இதுதான் அவருடைய பஞ்ச் டைலாக். அது சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வரும்னா இந்த மாதிரி தேர்தலுக்கு மட்டும்தான் வருவார் அவர். அதாவது பெருங்கூட்டம் தான் விஜய் மாநாட்டினுடைய அந்த கூட்டம் என்பது உண்மையிலேயே பெருங்கூட்டம், அதில் எல்லாம் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா அவர் ஒரு வெற்றிகரமான திரைக்கலைஞர். அறுபத்தேழில் மாற்றம் வந்ததுன்னா அவர் நாற்பத்தேழில் கட்சியை ஆரம்பித்து இருபது வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்சி அறுபத்தேழில் ஆட்சியை பிடிச்சிது திமுக.
தேர்தலில் நின்னாரு, நடுவில் அண்ணா தேர்தலில் நின்று வெற்றி பெற்றாரு.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் அதி திமுகக்குள்ளே ஒரு முக்கியமான அவருடைய பொருளாளராக, திமுகவினுடைய அடையாளமாக, முகமாக தி இருந்து செயல்பட்டு அதிலிருந்து வெளியே வந்து எழுபத்தி ரெண்டில் கட்சியை ஆரம்பித்தார். நாலஞ்சு வருஷம் கழித்து எழுபத்தேழில் ஆட்சியை பிடிச்சார். இவர் போன வருஷம் தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு, அடுத்த வருஷம் ஆட்சியை பிடிக்கணுன்றாரு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்றதான் இவங்களுடைய கட்சியினுடைய முழக்கம்னு அவர் சொன்னார். இப்போ திருநெல்வேலியில் செல்வ கணேசனுடைய ஆ சாதி ஆணவ படுகொலை, ஏன் அதை பற்றி ஒரு வார்த்தை பேசுகிற? நாற்பது நிமிஷம் பேசுகிறவர். ஒருவேளை தேர்தல் நெருங்குற போது ஒன்று ரெண்டு அமைப்புகள், ஒன்று ரெண்டு கட்சிகள் அவரோட போகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படலாம். ஆனால் யார் போவாங்க யார் போக மாட்டாங்கன்றதுக்கான எனக்கு தெரியாது மட்டுமல்ல, அவருக்கே கூட தெரியாது. எனக்கு தெரியாத விடுங்க. பிஜேபியினுடைய ஏற்பாட்டில் தான் அந்த மாதிரி ஒரு கட்சியை துவக்கி இருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பதிலளிக்க வேண்டியது திரு விஜய் அவர்கள் தான் அதற்கு வந்து பதிலளிக்கணும். ஆனால் அப்படி இல்லைன்னு மறுக்க முடியாது.
ரொம்ப ஒரு புள்ளியை வைக்கிறீங்களே.
ஆமாம், இல்லைன்னு மறுக்க முடியாது.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight. Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் pe shanmugam இணைந்திருக்கிறார். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
தொடர்ச்சியாக வந்து பார்த்தோம்னா திமுக வந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரியான முழக்கங்களோட அவங்களோட தேர்தல் பணிகளை துவங்கியிருக்கிறதா அறிவிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து அதிமுக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு முழக்கங்களோட மக்களை போய் மீட் பண்ணுறாங்க. மற்ற கட்சிகளும் அவங்களால முடிஞ்ச அளவில் பரப்புரைகளை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. சிபிஎம் கட்சியினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் ரேஸில் எங்கே இருக்கிறீங்க? அல்லது மக்கள் பணி தான் பிரதானம், அதை வரும்போது பார்த்தோம்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, தேர்தல்னால் தேர்தலுக்குரிய ஒரு முன் தயாரிப்பு என்பது எந்த கட்சியாக இருந்தாலும் அவசியம் தேவை. மக்கள் பணி என்பது வாழ்நாள் பூரா இருக்கிறது, வருஷம் பூரா இருக்கிறது. தேர்தல்னு வருகிற போது தேர்தல் நேரத்தில் அதற்குரிய ஒரு உரிய கவனத்தோட ஒரு உரிய முன் தயாரிப்போடு அந்த தேர்தலை எதிர்கொள்ளணும். அதற்கான ஒரு தொகுதிகளை தேர்வு செய்வது, அதற்குரிய அந்த சம்மந்தப்பட்ட பகுதிகளில் தேர்தல் சம்மந்தமான பணிகளை மேற்கொள்வது என்பது நாங்களும் துவங்கியிருக்கோம். பட் அவங்கெல்லாம் ரொம்ப பெரிய கட்சி, மாநில அளவில் அனைத்து தொகுதிகளிலும் நிற்கக்கூடியவர்கள் என்கிற முறையில் நீங்கள் சொன்ன மாதிரி திமுக அதிமுக ரெண்டும் மாநில அளவில் அந்த பணிகளை செய்கிறாங்க. நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில தொகுதிகளில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தேர்தலில் போட்டியிட இருக்கிற ஓரளவுக்கு வலுவாக இருக்கிற அந்த இதில் நாங்கள் வந்து எங்களுடைய பணிகளை செஞ்சிட்ருக்கோம்.
கிட்டத்தட்ட உங்க நீங்கள் எங்கெல்லாம் நிற்க போகிறோன்றதை ஒரு மனதில் உறுதிப்படுத்திட்டு தான் அந்த களத்துக்கு போயிருக்கிறீங்க இப்போ, இல்லையா?
ஆமாம், அது எப்போதுமே கட்சியில் வந்து எந்த தயாரிப்பும் இல்லாமல் திடீர்னு அவங்க கொடுக்குற இடத்துல நிற்கிற பிரச்சனை இல்லை. எங்களுக்குன்னு ஒரு அடித்தளம், ஏற்கனவே தொடர்ச்சியாக நின்று வெற்றி பெற்றிருக்கிற இடங்கள் போன்ற பல அம்சங்களையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு நாங்கள் ஒரு பட்டியலை இறுதிப்படுத்தியிருக்கோம். அதுக்குள்ளே எங்களுடைய வேலைகள் என்பது துவங்கியிருக்கோம்.
ஓகே, நீங்கள் வந்து கட்சி ரீதியாக வேலைகளை பார்க்கும்போது அட் the same time அதற்கு இணையாக மக்கள்கிட்ட என்ன மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்குது, மக்களோட மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக ஆய்வு பண்ணியிருப்பீங்க. மக்களோட மனநிலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு எப்படி இருக்கிறதா பார்க்குறீங்க? ஏன்னா நீங்கள் டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆங்கில நாளேட்டுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருந்தீங்க. அந்த பேட்டியில் கூட சொல்லும்போது இப்போ தவெகவினுடைய விஜய் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவின் அடிப்படையில் கூட சில விஷயங்கள் மாற வாய்ப்பு இருக்குன்னு ஒரு உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணியிருந்தீங்க. எப்படி இருக்கிறதா பார்க்குறீங்க நீங்கள் இன்னைக்கு காலம்?
இல்லை, இப்போ மதுரையில் அவர் ரெண்டாவது மாநில மாநாட்டை நடத்தி முடிச்சிருக்காரு.
அவர் விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்தின போது ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற முறையெல்லாம் பொதுவான ஒரு அப்பீல் அவருடைய சைட்லேருந்து வந்தது. ஆனால் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதங்கள் ஆனதுக்கு பிறகும் அவர் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொன்னதை ஏற்று யாரும் அவரோட இது வரைக்கும் போகலை.
சஸ்பென்ஸுங்கிறார் அவர்.
சஸ்பென்ஸ்லாம் கிடையாது. சஸ்பென்ஸ்ன்னு அவர் சொல்லலாம், அது அவருடைய கருத்து, அவர் சொல்லலாம். அவர் வந்து ஒரு இருபத்தாறு தேர்தலில் அவர் ஒரு தீர்மானிக்கக்கூடிய ச கூடிய சக்தியாக இருப்பார் என்கிற ஒரு நம்பிக்கை என்பது எந்த கட்சிக்கும் வரல. அதனால தான் அவர் இந்த மாதிரி ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொன்னது பிறகு கூட யாரும் போகாததுக்கு அது ஒரு மிக முக்கியமான காரணம்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ரெண்டாவது அவருடைய செயல்பாடு. அவர் களத்துக்கு அவர் அதில் அந்த மாநாட்டுக்கு வந்தார், அதுக்கு இந்த மாநாட்டுக்கு வந்திருக்காரு. இடையில இந்த இடைப்பட்ட இந்த ஏழு எட்டு மாத காலத்தில் அவர் என்ன செய்தார் இந்த பத்து மாதத்தில் அப்படின்னு பார்த்தா அநேகமாக அவர் குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி ஒரு
இல்லை, காவல் விசாரணை படுகொலைக்கு உள்ளான அவங்களுடைய ஒட்டுமொத்த பேரையும் ஒரே மண்ணில் நிற்க வச்சு த சென்னையில் ஆர்ப்பாட்டம் பண்ணாரு. தூய்மை பணியாளர்களை வரவழைச்சு அவங்க வீட்டில் வர வச்சு பார்த்தாரு.
அதாவது இது வரைக்கும் நான் கேள்விப்படாத ஒரு விஷயம், போராடிட்டு மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்கன்னா போராட்ட களத்துக்கு போய் தான் எல்லாரும் ஆதரவு கொடுத்து பார்த்துருக்கமே தவிர போராடுறவங்கள வீட்டுக்கு அழைச்சி அவருடைய ஆதரவு தெரிவிக்கிறது என்பது தமிழக அரசியல் வரலாற்றில் இதுதான் முதல் தடவையாக இருக்கும். அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
இல்லை, போனால் கூட்டம் உருவாகும், அங்கே வந்து போக்குவரத்து நெரிசல் உருவாகும்ன்ற
அதெல்லாம் ஒன்றும் ஆகிடாது. அதெல்லாம் என்ன ஆகிட போகுது? இப்போ நான் என்ன கேட்குறேன், அவ்வளோ பெரிய போலீஸ் அடக்குமுறை நடந்தது. நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு அந்த மக்களை பூரா நீதிமன்ற உத்தரவு என்கிற பேரில் போலீஸ் வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்தியது. அப்போ வந்து அந்த ரசிகர்கள் பூரா அவர் தள்ளிட்டு வந்து தடுத்து நிறுத்திருக்கலாமே. இதெல்லாம் வந்து வந்தால் கூட்டம் சேர்ந்துருன்னா நான் போகும்போது கூட தான் கூட்டம் இருந்தது. அதனால் என்ன இப்போ ஆகிப்போச்சு? மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுனாங்க. போராட்டம் நியாயம், போராட்டத்தில் முன்வைத்திருக்கிற கோரிக்கை நியாயம் என்று சொன்னால் அதுக்கு ஆதரவாக மக்களை திரட்டுவது, அவர்களுக்கு ஆதரவாக தன்னுடைய ஆதரவாளர்களை கொண்டு போய் நிறுத்துவது என்பது தான் எந்த தலைவரும் செய்யக்கூடிய இயல்பான ஒரு வேலை.
இல்லை, அவங்களே வேணான்றாங்கன்றாரு. அவங்க சொல்லி தான் அவர் போகலை அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் அது தெரில எனக்கு, அவங்க தரப்பில் அப்படி சொன்னாங்களான்னு தெரில. பட் அவங்க அந்த மாதிரி போயிருக்கக்கூடாதுன்றது என்னுடைய அபிப்பிராயம்.
ஓகே ஓகே
போராட்டத்தில் பதிமூணு நாட்களாக போராடி கொண்டிருக்கிற மக்களை ஒரு தலைவருடைய ஆதரவை பெறுவதற்காக அவருடைய வீட்டுக்கு போராட்ட களத்திலேருந்து வீட்டுக்கு கூட்டு போகிறது என்பது எந்த விதத்திலுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். நிச்சயமாக அவர்கள் அதை செய்திருக்கக்கூடாது என்பது என்னுடைய. மற்ற எல்லா தலைவர்களுமே அங்கே தான் போனோம்.
எஸ்
நான் போனேன், தோழர் முத்தரசன் போனார், தோழர் திருமாவளவன் போனார், தோழர் சீமான் போனார், எல்லாருமே அங்கே தான் போனோம். ஸோ அதனால் வந்து அது ஒரு ஒரு ஈவெண்ட்டாக எடுத்துக்க முடியாது. நீங்கள் பத்து மாதத்தில் என்ன செஞ்சாருன்னு சொன்னதுக்கு நீங்கள் இதை ஆரம்பிச்சிங்க.
விடு இது தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை வீட்டில் கூப்பிட்டு ஆதரிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையில் அது என்ன நடந்தது?
காவல் விசாரணை படுகொலைகள்ல
மொத்தமே மூணு நிமிடமோ மூன்றரை நிமிடமோ அவருடைய உரை. நாங்களும் தான் காவல் படுகொலையை, காவல் நிலைய படுகொலையை கண்டித்து திருப்புவனத்தில் பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தினோம்.
அஜித்குமார் வீட்டுக்கே அங்க
அநேகமாக நடக்கக்கூடிய எல்லா காவல்துறையினுடைய அத்துமீறல், காவல் நிலைய படுகொலைகள், இது எல்லாத்தையுமே எதிர்த்து நாங்களும் போராடிட்டு தான் இருக்கோம். அது வந்து என்ன, ஒரு மொத்தமே மூணு நிமிஷம் மூன்றரை நிமிஷம் அவருடைய உரை வந்ததுனால் வந்தார்கள் சென்றார்கள் அப்படின்ற மாதிரி தான் அவருடைய நடவடிக்கை என்பது இருந்தது. பட் எனிவே தமிழக காவல்துறையினுடைய இந்த அத்துமீறலை எதிர்த்து அவர் ஒரு இயக்கம் நடத்தினார் என்பது உண்மைதான். பட் அதை விட பல நூறு பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் வந்திருக்கு. பட் அதுல அவருடைய நடவடிக்கைகள் என்ன? இப்போ உதாரணத்துக்கு இப்போ மதுரையில் அவருடைய உரை என்ன? சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வரும், வேடிக்கை பார்க்கையெல்லாம் வராது. இதுதான் அவருடைய பஞ்ச் டைலாக். அது சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வரும்னா இந்த மாதிரி தேர்தலுக்கு மட்டும்தான் வருவார் அவர். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஓட்டு வேட்டைக்கு மட்டும்தான் வருவார். வேட்டைக்குன்னா அந்த வேட்டையை தான் அவர் சொல்கிறாரு. ஓட்டு வேட்டைக்கு மட்டும்தான் வருவேன், இந்த இடையில இடையில சும்மா சும்மா வந்துட்டு போகிறதெல்லாம் எனக்கு ஆகாது, ஒத்து வராது அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரி தான் இருக்குது. மற்றபடி அவர் தான் வழக்கணும்.
இல்ல, ஆனா அவ்வளவு பெரிய ஒரு கூட்டம், அவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை அவர் காண்பிக்கிறதே திமுகவுக்கு அச்சுறுத்தலா இருக்குது. இப்ப திமுகவினுடைய அச்சுறுத்தலை வெளிப்படுத்துறதால அதை வந்து எப்படி விஜய் கண்டெயின் பண்ணணும்னா கூட்டணி கட்சிகளை வச்சு தான் பண்ண முடியும். அதனாலதான் விசிகவின் தலைவர், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள், உங்களை போன்றவர்களாம் வந்து விஜய் மீதான பார்வை வைக்கிறதுக்கு காரணமே திமுகவை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க தொடர்ச்சியா விமர்சன கணைகளை தொடுக்கிறாங்களே. உங்களுடைய பதில் என்ன?
அதாவது பெருங்கூட்டம் தான் விஜய் மாநாட்டினுடைய அந்த கூட்டம் என்பது உண்மையிலேயே பெருங்கூட்டம், அதில் எல்லாம் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா அவர் ஒரு வெற்றிகரமான திரைக்கலைஞர், கதாநாயகனாக நீண்ட காலமாக ஒரு வெற்றிகரமான கதாநாயகனாக அவர் தமிழ் சினிமா உலகத்தில் இருந்திருக்கிறாரு. ஒரு ஒரு பெரும் ரசிகர் பட்டாளம் அவருக்கு இருக்கிறது. அது பூரா அவரை பார்ப்பதற்கென்று ஒரு கூட்டம் கூடுவது என்பது விக்கிரவாண்டியும் வந்துச்சு, அதே மாதிரி மதுரையிலையும் வந்திருக்குது. அந்த முறையில் அந்த முறையில் அந்த முறையில் வந்திருக்கிறதே தவிர இது பூரா ஒரு அரசியல் கட்சி, இது ஒரு தேர்தலை எதிர்கொள்வதற்கான ஒரு கூட்டம் அப்படின்ற முறையில் அதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
தொண்டர் பட்டாளனும் பயன்படுத்த மாட்டேங்கிறீங்களா? ரசிகர் பட்டாளம் ஆ எப்படி சொல்றீங்கன்னு கேட்குறேன்.
ஏன்னா அரசியல் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு அடிப்படை கட்டமைப்பு, ஸ்தாபன கட்டமைப்பு என்பது ரொம்ப முக்கியமானது.
ம் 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 ம்
கிராம அளவில், வட்ட அளவில், மாவட்ட அளவில் ஸ்தாபன கட்டமைப்பு என்பது ரொம்ப முக்கியமானது.
உண்மை
இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அந்த ஸ்தாபன கட்டமைப்பு இருக்குது.
உண்மை.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அண்ணா அவர்கள் ஆரம்பித்த காலத்திலிருந்தே அதற்கான ஸ்தாபன கட்டமைப்பு என்பதற்கு இதோடெல்லாம் ஒப்பிட்டால் இது ஒன்றுமே இல்லைன்னு சொல்ல முடியும். அதுக்கான எந்த கட்டமைப்பையும் அவர் இன்னும் உருவாக்கவே இல்லை.
மாவட்ட செயலாளர்கள் போடுகிறார்களே என்பதை தவிர வேறு என்ன ஸ்தாபன கட்டமைப்பு இருக்குது? மற்றபடி உங்களை அறிவுகளை ஏற்று நம்ம இவரை நடிகரை பார்க்கணும், கதாநாயகனை பார்க்கணுன்ற முறையில் வரக்கூடிய கூட்டம் அது. அதனால் அந்த மாதிரி ஒரு அடிப்படை கட்டமை, ஸ்தாபன கட்டமைப்பே இல்லாத ஒரு கட்சி தமிழக தேர்தலில் வந்து வெற்றி பெற்றோம் அல்லது அது வந்து ஆட்சியை கைப்பற்றோம் என்பதற்கான கடுகளவு வாய்ப்பு கூட கிடையாது.
தவெக வர்சஸ் திமுக தான் போட்டியேங்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறதே எனக்கும் திமுகவுக்கு தாங்க போட்டி அப்படிங்கிறாரு.
அது அவருடைய அதீதமான ஒரு நம்பிக்கை, அவருடைய அதீதமான நம்பிக்கைன்னு எடுத்துக்கலாம். அதிமுகவும் எம்ஜிஆர் அவர்கள் எழுபத்தி ரெண்டில் ஆரம்பித்த காலத்துலேயும் அதுக்கும் ஒரு நல்ல நகரத்துலேயும் சரி கிராமப்புறங்களும் சரி நல்ல கட்டமைப்பு இருக்கக்கூடிய ஒரு இது, ஊழியர் பலம் கொண்ட ஒரு கட்சி, மாஸ் பேஸ் இருக்கிற கட்சி. அதோடலாம் ஒப்பிட்டால் இது ஒரு இதே இல்லைங்க.
இல்லை, அறுபத்தேழு எழுபத்தேழு நடந்த மாற்றம் இப்போ நடக்காதுன்னு ஏன் நம்புறீங்க?
அதுக்கெல்லாம்
நான் அதை நடத்தி காட்டுவேன், அதனால தான் அண்ணாவை எம்ஜிஆரை நான் வந்து முன்னிறுத்துறேன் அப்படிங்கிறாரு.
அறுபத்தேழில் மாற்றம் வந்ததுன்னா அவர் நாற்பத்தேழில் கட்சியை ஆரம்பித்து இருபது வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்சி அறுபத்தேழில் ஆட்சியை பிடிச்சிது திமுக.
தேர்தலில் நின்னாரு, நடுவில் அண்ணா தேர்தலில் நின்று வெற்றி பெற்றாரு.
அதுக்கப்புறம் ஆ அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் அதி திமுகக்குள்ளே ஒரு முக்கியமான அவனுடைய பொருளாளராக, திமுகவினுடைய அடையாளமாக, முகமாக தி இருந்து செயல்பட்டு அதிலிருந்து வெளியே வந்து எழுபத்தி ரெண்டில் கட்சியை ஆரம்பித்தார். நாலஞ்சு வருஷம் கழித்து எழுபத்தேழில் ஆட்சியை பிடிச்சார். இவர் போன வருஷம் தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு, அடுத்த வருஷம் ஆட்சியை பிடிக்கணுன்றாரு. என்ன அடிப்படை இருக்கு? இது வந்து மக்களை இந்த இந்த கூட்டத்தை வைத்துக்கொண்டு மக்களை மக்கள் மத்தியில் ஒரு ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு ஏற்பாடு இருக்கு என்பது இருக்கிறதே தவிர அதற்கான ஏதாவது ஒரு காரண காரியங்கள் அடிப்படை இருக்கணும்ல, அது எதுவுமே இல்லை. அவர் அவருடைய நம்பிக்கை, அதீதமான நம்பிக்கை, அது அந்த மாதிரி தான் அது வந்து எடுத்துக்க வேண்டியிருக்கு.
இல்லை, ஆனால் அதில் நீங்கள் வந்து எஸ் நீங்கள் குறிப்பிட்டு சொல்லும்போது அவருடைய பேச்சே அநாகரிகமாக இருந்துச்சு, அங்கிள்ன்ற வார்த்தையெல்லாம் அவர் பயன்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
கலை யதார்த்தம் அந்த மாதிரி இல்லை.
அங்கிளுங்கிறது அவ்வளோ தாழ்வான சொல் இல்லையே, ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு மாநில முதலமைச்சர், இப்போ பிரதமரை வந்து நான் வந்து எங்களுக்கு வந்து பிஜேபியின் மீது பிஜேபியை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அகில இந்திய அளவிலும் சரி இங்கேயும் சரி.
ஆமாம், நேர் எதிர்கட்சி சிபிஎம் தான். ம்
என்னைக்காவது மாண்புமிகு பிரதமர் என்ற வார்த்தையை தவிர பிரதமர் மோடின்னு சொல்லாமல் வேறு வார்த்தையை நான் பயன்படுத்துறதே கிடையாது. அந்த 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 பொறுப்புக்கு இருக்கக்கூடிய உரிய மரியாதையை தரணும் பொதுத்தளத்தில்.
மரியாதை.
இப்போ தனிப்பட்ட முறையில் திரு மு க ஸ்டாலினை வந்து விஜய் போய் வீட்டில் பார்க்குறாரு, அங்கிள்னு கூப்பிட்றாரு, அது வேறு.
ம்
ஒரு அரசியல் மேடையில் ஒரு பொது மாநாட்டில் பேசுகிற போது இப்போ தமிழ்நாடு முதலமைச்சரை அப்படி குறிப்பிட்டிருந்தது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்.
ஓகே.
இப்போ தனியாக வீட்டில் போய் பார்க்குறாரு, அங்கிள்னு கூப்பிட்றாரு. இப்போ இப்போ உதாரணத்துக்கு உதயநிதியை எடுத்துங்களேன், அவர் வெளியில் எங்கேயாவது அப்பான்னு சொல்லியிருக்காரா?
ம்
அரசு நிகழ்ச்சிகளையோ மற்றதுலையோ தலைவர் தான் சொல்லுவார், முதல்வர் தான் சொல்லுவார்.
தலைவர் தான் சொல்றாரு.
அதே நேரத்தில் வீட்டில் பார்க்கும்போது அவங்க அப்பா அப்படி தான் கூப்பிட்டுக்காரு, உதயா வாங்கன்னு கூப்பிட்றாரு அவர். அது அவங்க வீட்டுக்குள்ளே இது பண்ணுறது வேறு. அதனால் இந்த மாதிரியான ஒரு பெரிய மாநாட்டில் வந்து ஒரு மாநில முதலமைச்சரை அந்த மாதிரி குறிப்பிட்டது என்பது ரொம்ப தவறான ஒரு விஷயம். ரொம்ப அதனால தான் நான் வந்து அதை கண்டித்து நேற்று வந்து ட்வீட் என்பது பண்ணது. அதை பலரும் கரெக்டுன்னு தான் வரவேற்று அதில் போட்டிருக்கிற பின்னூட்டத்தை நீங்கள் பார்த்தாவே தெரியும். ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் விஜய் ஒரு மாநில முதலமைச்சரை அந்த மாதிரியெல்லாம் குறிப்பிடுறது என்பது ரொம்ப தவறான ஒரு விஷயம்.
எஸ்,
தனிப்பட்ட முறையில் இது பண்ணுறது என்பது வேறு.
முக்கியமான களத்தில் இருக்கிற சமூக பிரச்சனைகள் குறித்து அவர் பேச மறுக்கிறாரு. இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, அவர் வந்து ஒரு பிஜேபியோட ஒரு இன்னொரு அசைன்மெண்ட்டாக கொடுக்கப்பட்ட ஒரு அது இறக்கப்பட்ட ஒரு ஆளாக இருப்பாருன்னு விசிகா வச்சிருந்த தோழர்கள் நிறைய பேர் விமர்சனங்களையும் முன்வைக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி அப்படி பார்க்கிறதா?
இல்லை இல்லை அரசியலுக்கு வருவதற்கு யாருக்கு வேண்டுமானாலும் உரிமை இருக்கிறது. யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். இந்தியா ஒரு ஜனநாயக நாடு என்கிற முறையில் அரசியல் சாசனம் அதற்கான உரிமைகளை வழங்கியிருக்கிறது. அந்த முறையில் அவர் கட்சி ஆரம்பித்ததில் எங்களுக்கெல்லாம் எந்த வருத்தமும் கிடையாது. அதனால் அவர் வந்து ஒரு அரசியலுக்கு வந்து மக்களுக்கான மக்கள் நலனுக்காக தன்னுடைய நேரத்தை செலவிடுவது, தன்னுடைய செல்வத்தை செலவிடுவது என்பது வரவேற்கத்தக்க நல்ல விஷயந்தான். அந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் இவர் பேசுகிற இந்த நடந்து கொள்கிற முறை, போக்குவரத்து இதெல்லாம் வச்சு பல பேரும் இவர் ஆத்தி பிஜேபியினுடைய ஏற்பாட்டில் தான் அந்த மாதிரி ஒரு கட்சியை துவக்கியிருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பதிலளிக்க வேண்டியது திரு விஜய் அவர்கள் தான் அதற்கு வந்து பதிலளிக்கணும். ஆனால் அப்படி இல்லைன்னு மறுக்க முடியாது.
ரொம்ப ஒரு புள்ளியை வைக்கிறீங்களே.
ஆமாம், இல்லைன்னு மறுக்க முடியாது. அது வந்து உறுதியாக மறுக்கிறது என்பது கொள்கை எதிரி பிஜேபி அப்படின்னு
எங்க நான் பெரியாரை வச்சிருக்கிறேன், ஆனால் அம்பேத்கரை வச்சிருக்கிறேன், காமராஜரை வச்சிருக்கிறேன், நாங்க எப்படி பிஜேபியோட ஆளா இருப்போம் அப்படின்றத அவங்க சொல்றதா இருக்கு.
இல்லை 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 ஏங்க, பல கட்சிகள் இவங்கெல்லாம் வந்து தமிழ் சமூகத்தில் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர்கள். நீங்கள் சொல்ல பட்டியலிட்ட இப்போ காரல் மார்க்ஸ் படத்தை கூட தான் பாட்டாளி மக்கள் கட்சி வச்சுருக்கு. அவங்க ஒரு ஜாதி அரசியல் நடத்தக்கூடியவங்க. மார்க்ஸை வச்சுருக்கிறதுனாலே அவங்க பொது உடைமைவாதின்னு யாராவது ஏற்றுக்குவாங்களே? அதனால் படத்தை வச்சுருக்கிறதுனாலேயே அவங்களுடைய கொள்கை வழி அதுதான் அப்படின்னு எப்படி ஏற்றுக்க முடியும்? நடைமுறையில் அவங்க எப்படி இருக்காங்க, செயல்பாட்டில் என்ன மாதிரி இருக்காங்க? ஃபோட்டோவை வச்சுக்கிறதுனால அது பூரா அந்த தலைவர்களுடைய கொள்கைகளை தான். நான் என்ன கேட்க விரும்புகிறேன், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்றதான் இவங்களுடைய கட்சியினுடைய முழக்கம்னு அவர் சொன்னார்.
ஆமா,
இப்போ திருநெல்வேலியில் செல்வ கணேசனுடைய ஆ சாதி ஆணவ படுகொலை, ஏன் அதை பற்றி ஒரு வார்த்தை பேசலை? நாற்பது நிமிஷம் பேசல, அவர் ஒரு வார்த்தை கூட பேசலை.
இல்லையே, நாங்க வந்து கொடுத்த அந்த தீர்மானத்துல பட்டியலை நிறைவேற்றிருக்கோம். தீர்மானத்துல போய் பாருங்க, பிடிஎஃப்ல போட்டிருக்கோம்.
சாதி ஆணவ கொலையை தடுப்பதற்கு சட்டம் வேண்டும் என்பதற்கும் சா செல்வ கணேசனுடைய படுகொலை என்பதற்கு வேறுபாடு இருக்குது.
ஓகே,
நிறைய சாதி ஆணவ கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இடையில அறுபத்தஞ்சு சாதி ஆணவ கொலைகள் நடந்திருக்கு. இதுக்கு பிறகு இப்போ ரெண்டு மூணு நடந்து போச்சு. மேலூரில் ஒன்று, விருத்தாசலத்தில் ஒன்று, அதுக்கப்புறம் நடந்துருச்சு.
ஆமா
ஸோ பொதுவாக சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனிச்சட்டம் வேண்டும் என்பது நாங்கள் முதலமைச்சரிடையே நேரடியாக போய் பார்த்து, நான், தோழர் திருமாவளவன், தோழர் முத்தரசன் மூணு பேர் சேர்ந்து வற்புறுத்தியிருக்கிறோம். முதலமைச்சர் அதை எங்கள் வாத பிரதிவாதங்களை கேட்டு அது நியாயம் என்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா சட்டமன்றத்தில் தேவையில்லை, இருக்கிற குற்றவியல் சட்டங்களே போதுமானது என்கிற முறையில் தான் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய நிலையாக இருந்தது.
அப்படின்னு சொன்னாரு.
ஆனால் இப்போ நாங்கள் இந்த சம்பவங்களுக்கு பிறகு நாங்கள் அன்றைக்கி அவருடைய அவரோடு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஒரு விரிவான கலந்துரையாடலை நடத்தியதற்கு பிறகு அப்படி ஒன்று தேவை என்கிற, ஆமாம், அப்படி ஒரு மாறி இருக்குது, மாறும்னு நினைக்கல, அப்படி ஒன்று தேவை என்கிற நிலைப்பாட்டுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் வந்திருக்கிறது.
அவர் மனநிலை மாறும்னு நினைக்கிறீங்க? மாறி இருக்கு.
அதுக்கான தயாரிப்பு மற்றது இப்போ நாங்களும் அதுக்கான ஒரு மாடல் சட்டத்தை தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நாங்களும் அரசுக்கு கொடுப்பதற்கான முறையை தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே,
அதனால் இதை இந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்ததுனாலேயே செல்வ கணேசனுடைய படுகொலையை அவர் கண்டிச்சிட்டாருன்னு அர்த்தம் கிடையாது. ஏன் அது இப்போ அஜித்குமார் படுகொலை, அவர் போனார் வந்தார், எங்கேயுமே பேசலை. அவர் போனது வந்தது கூட தெரியல, அது கூட அமைச்சரோட இருந்ததுனால அது ஃபோட்டோவில் வந்துருச்சே தவிர அந்த குடும்பத்தை பார்க்க போனார் ஆ மடப்புரம் இதுக்கு, அது அமைச்சரோட இருந்ததுனால அன்றைக்கி வெளியே வந்துச்சு.
எஸ், பார்க்க போனாங்க, vijay அவர்கள் பார்க்க போனாங்க.
இல்லைன்னா அது கூட தெரியாமல் கூட போயிருக்கலாம். ஸோ அதனால் வந்து அவர் பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னு கட்சியினுடைய முழக்கமாக வைத்திருந்தாலும் நடைமுறையில் அதை தைரியமாக அதை வெளியே சொல்லுவதற்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிற போது சாதி வெறி சக்திகளை கண்டிப்பதற்கு அவருக்கு தைரியமாக அவருக்கு முன் வரலையே அவர். அதனுடைய விளைவுதான் அவர் பொதுக்கூட்டத்தில் அவ்வளோ பெரிய மாநாட்டில், அது தென் மாவட்டத்தில் மதுரையில் நடத்துகிறாரு. இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய ஒரு விவாதிக்கக்கூடிய ஒரு பொருளாக அந்த செல்வ கணேசனுடைய படுகொலை என்பது இருந்து கொண்டிருக்கு.
இருக்கு.
அதை பற்றி பேசாமல் ஒரு கூட்டத்தை எப்படி முடிக்க முடியும்?
இல்ல, அந்த கூட்டத்துக்கு என்ன தேவைன்னு விஜய்க்கு தெரியும், அந்த கூட்டத்துக்கு என்ன போய் சேர்க்கணுமோ அது தெரியும். அந்த கூட்டத்தை பார்த்து ஆளுங்கட்சி மிரளுகிறதுனா அது எனக்கு போதும்னு விஜய் நினைக்கிறாரு, நம்புறாரு அப்படின்றாங்க. அது எடுபடும்னா அப்போது ஆளுங்கட்சிக்கு ஒரு
என்ன பேசினார் சொல்லுங்களேன். அவரை பற்றி பேசினார். நான் வந்து லயன் லயன் எப்படி போக்குவரத்து, அவரை பற்றி நாற்பது நிமிஷத்தில் முப்பது நிமிஷம் அவரை பற்றி பேசினார். வேற என்ன மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சொன்னார்? ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன், உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள். தமிழ்நாட்டு மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பற்றியோ அல்லது இப்போ இருக்கிற இன்றைய இப்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய அரசியல் சூழல் சம்பந்தமாகவோ தமிழ்நாட்டு மக்களுக்கு விஜய் என்ன சொன்னார்? எதுவும் சொல்லலை. ஏதாவது சொல்லியிருந்தாருன்னா சொல்லுங்கள். நீங்கள்
பிஜேபி வந்து நீட்டை பின்வாங்குங்க மோடிஜி அவர்களே அப்படின்றாரு. அப்புறம் மீனவர் பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிங்க மோடிஜி அவர்களே அப்படிங்கிறாரு.
கச்சத்தீவுன்றதை திரும்ப திரும்ப அவர் சொல்லிகிட்டு இருக்காரு. கச்சத்தீவை திரும்ப பெறுவது என்பது நடைமுறையில் சாத்தியமா? ஒரு நாடும் இன்னொரு நாடும் ஒப்பந்தம் போட்டு கச்சத்தீவு வந்து அந்த இலங்கைக்கு சொந்தமானதுன்னு ஒப்பந்தம் போட்டு இருதரப்பும் ஏற்றுக்கொண்டு இது பண்ணியிருக்கிற ஒரு விஷயம்.
அது தீர்வா இருக்கும்னு அவர் நம்புறாரு.
அது ஏதோ ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் டீ கடையில் உட்காந்து முடித்த விஷயம் இல்லை. இரண்டு நாட்டு அரசாங்கத்துக்கு இடையில் ஏற்பட்டிருக்கிற ஒரு ஒப்பந்தம்.
அது வந்து தீர்வு இல்லை. அது வந்து நடைமுறையில் சாத்தியமில்லாத ஒரு விஷயம். எல்லாரும் முன் வைக்கிறாங்க கச்சத்தீவை மீட்கணும்னா, அதனால் இவரும் அதை சொல்கிறாரு. மீனவர் பிரச்சனைக்கு தீர்வு மீன் எங்கே கிடைக்குதோ அங்கே தான் போய் மீன் பிடிப்பாங்க. அந்த நாட்டு மீனவர்கள் இங்கே வராங்க, அல்லது விசாகப்பட்டினத்தில் இருக்கிறவங்க சென்னைக்கு வராங்க. நம்ம மீனவர்களுக்கு ஆந்திரா மீனவர்களுக்கு கூட தான் தகராறு நடக்குது. மீன் எங்கே கிடைக்குது? மீன் வளங்கள் பெரிய பெரிய கப்பல்கள், பெரிய பெரிய நவீனமான வலைகளை பயன்படுத்தி பெரிய கம்பெனிகள் அடிச்சுட்டு போனால் சாதாரண சிறிய மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க. இதில் வந்துலாம் செய்ய வேண்டிய மாற்றங்கள் ஏராளமாக இருக்குது. வெறும் கச்சத்தீவோடு தீர்க்கிற பிரச்சனை அல்ல அது. என்னென்ன திசை திருப்புறதுக்கு அது ஒரு ரொம்ப ஈஸியாக இருக்குது. கச்சத்தீவு கிடச்சா எல்லாம் தீர்ந்து போயிடும், எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைச்சிடும் அப்படின்றது ரொம்ப சுலபமாக இருக்குது சொல்கிறது. அதனால் எல்லாருமே அதை சொல்லிகிட்டு இருக்கு.
எந்த தாக்கமோ எந்த ஒரு ஒரு நெருக்கடியோ ஆளுங்கட்சிக்கு விஜயால இப்போ வரைக்கும் உருவாகல, உருவாகவும் உருவாகாதுன்றீங்க அவருடைய செயல்பாடுகள் மூலமா.
இல்லை, ஆளுங்கட்சிக்கு என்ன நெருக்கடி இப்போ? அதாவது இவர் தனித்து இருக்கிறார். நீங்கள் முதல்ல புரிஞ்சுங்க, தவெக தனித்து இருக்கிறது இன்றைய தேதி வரைக்கும். ஒருவேளை தேர்தல் நெருங்குற போது ஒன்று ரெண்டு அமைப்புகள், ஒன்று ரெண்டு கட்சிகள் அவரோட போகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படலாம். ஆனால் யார் போவாங்க யார் போக மாட்டாங்கன்றதுக்கான எனக்கு தெரியாது மட்டும் இல்லை, அவருக்கே கூட தெரியாது. எனக்கு தெரியாத விடுங்க, அவருக்கே கூட தெரியாது. ஸோ அது அதனால் இது வந்து ஒரு வலுவான அணி. திமுக தலைமையிலான அணி என்பது கடந்த எட்டு ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூன்று தேர்தலை சந்திச்சிருக்கு. பத்தொம்போது தேர்தல், இருபத்தொன்று தேர்தல், இருபத்தி நாலு தேர்தல், ஆகவே மூன்று தேர்தலை சந்திச்சிருக்கு.
இருபத்தி ஒண்ணு இருபத்தி நாலு
இந்த மூன்று தேர்தல்லையும் எந்த ஒரு அணியிலிருந்து எந்த ஒரு கட்சியும் வெளியே போகல. அவ்வளோ வலுவான ஒரு கூட்டணியாக இருக்குது. இதோட ஒரு தனிப்பட்ட ஒரு கட்சி மோத முடியும், தனிப்பட்ட கட்சி வந்து இதை தோற்கடித்து ஒரு தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக வர முடியும் என்று எந்த அடிப்படையில் நினைக்கிறீங்க? அதுக்கான என்ன சாத்தியக்கூறுகள் இருக்கு?
அந்த கூட்டம் தான், அந்த மாஸ், அந்த கூட்டம், இந்த மாசை பார்த்து பயப்படுறாங்க எல்லாரும் அப்படிங்கிறது
அதுக்கு தான் காரணம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அவர் ஒரு வெற்றிகரமான நடிகர். தமிழ்நாட்டில் இளைஞர்கள் மத்தியில் திரைத்துறையில் அவர் வந்து ஒரு வெற்றிகரமான அவருடைய பயணத்தை வெற்றி வெற்றிகரமான பயணத்தை அவர் வந்து மேற்கொண்டிருக்கிறாரு.
நடிப்பாற்றல்
அதுலேருந்து வந்திருக்கிறதே தவிர அது பூரா அரசியல் ரீதியாக திமுக அதிமுகவுக்கு எதிரான வாக்குகளாக மாறும் அப்படின்னு நீங்கள் இப்போதைக்கு அந்த முடிவுக்கு வர முடியாது. இருபத்தாறில் அப்படி ஒன்று வந்துரும்னு நான் நினைக்கல.
இல்ல. ஆனா நீங்க அவரோட முடிவின் காரணமாக முடிவுகள்ல மாற்றம் ஏற்படலாம் நீங்க சொன்னீங்கல்ல.
இல்லை இல்லை சில பர்சன்ட்
இன்னைக்கு இன்னைக்கு அவர் தனித்து போட்டின்னு முடிவு பண்ணிட்டாரு. ஏன்னா அடிமை கூட்டணி அதிமுக விமர்சனம் பண்றாரு, எடப்பாடி விமர்சனம் பண்றாரு, எம்ஜிஆர் தலைமையை ஏற்ற இடம் அதிமுக இப்ப இருக்கு, என்னைய பாருங்கன்னு கூப்பிடுறாருன்னா அப்ப ஒரு அதிமுக கூட்டணிக்கும் போக மாட்டான்றது உறுதிப்படுத்திட்டாரு. இப்ப நாலு முனை போட்டிங்கிறது உறுதி ஆயிருச்சு.
இல்லை இல்லை அதாவது அவர் போகிறதுல என்ன பிரச்சனைனா, இவர் முதலமைச்சர் கேண்டிடேட்னு தான் அறிவிச்சு. மதுரை மாநாடே என்ன, தமிழக தமிழகம் விரும்பும் முதலமைச்சர், தமிழக மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய், அதுதான் மாநாட்டினுடைய முழக்கமே.
நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், முதல்வர் வேட்பாளர் விஜய்.
அப்போனா வேறு யார் இவரை விட பெரிய கட்சி யாரோட சேர்ந்தாலும் இவர் முதலமைச்சர்ன்ற பிரச்சனை வராதுல்ல. ஸோ அதனால் வந்து திமுகவுடைய அதிமுகவுடைய அவர் போகிற பிரச்சனை இல்லை. ஏன்னா மாநாட்டினுடைய முழக்கமே அதானே. அதனால் சின்ன சின்ன கட்சிகள் அவரோட சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் அவர் குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குவார், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. பட் அது வந்து ஆட்சி மாற்றத்துக்கு ஒரு காரணமாக அமையும் அல்லது ஒரு தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக அவர் இருப்பார் என்கிற இடத்துக்கு அவர் போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது இன்னும் களத்துக்கே வரல சார். மாநாடு நடத்துறது மட்டுமே களமாயிர முடியுமா என்ன?
சார் நான் வீட்டுக்குள்ள போயிட்டு தான் சார் கட்சி ஆரம்பிச்சேன், கட்சி ஆரம்பிச்சு வீட்டுக்குள்ள போகல அப்படிங்கிற ஒரு மாநாட்டில் நான் எல்லார் வீட்டுக்குள்ளேயும் போயிட்டேன், அப்புறம் தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிற அப்படி அவர்.
சிவாஜி அப்படி வீட்டுக்குள்ளே போகலையா? பாக்கியராஜ் வீட்டுக்குள்ளே போகலையா? சரத்குமார் வீட்டுக்குள்ளே போகலையா? எல்லாமே டிவி மூலமாக வீட்டுக்குள்ளே போனவங்க தான். திரைத்துறை மூலமாக எல்லாருமே வீட்டுக்குள்ளே போனவங்க தான். அதே தான் அவரும் சொல்கிறாரு, வீட்டுக்குள்ளே போயிட்டு இங்கே வந்திருக்கிறன்றது அவர் எதை சொல்கிறாரு? திரைத்துறை மூலமாக சினிமா மூலமாக நான் எல்லா வீட்டுக்குள்ளேயும் போயிருக்கேன்னு நான் சொன்ன பட்டியலிட்ட எல்லா நடிகர்களும் இவரை விட எல்லாம் பெரிய ஜாம்பவான். சிவாஜி போன்றவர்களோட ஒப்பிட்டு அவர் எந்த இடத்துல இருப்பார்? அவரை விட பெரிய நடிகர் சொல்ல முடியுமா சிவாஜியை விட? ஆ அவர் அவர் தனி கட்சியே தான் இதேமாதிரி ஆரம்பித்தார். அவர் ஆரம்பிக்கும் போது இப்படி தான் ஆரம்பித்தார். ஆந்திராவில் சஞ்சீவி சிரஞ்சீவி அப்படி தான் ஆரம்பித்தார், பெருங்கூட்டம் கூடிச்சு.
சிரஞ்சீவி சிரஞ்சீவி பிரஜாராஜன்
ஆ இப்போ வந்து அவர் யாரோடையாவது சேர்ந்து தான் சில இடங்களில் வெற்றி பெற முடியும் என்கிற. அதனால் வந்து இது பூராவுமே இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு தான் நம்ம வந்து அதை பற்றி முடிவு. ஆனால் குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குவார், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
என்னவோ ஒன்று மனசுல வச்சிருக்கீங்க, எவ்வளவு பர்சன்டேஜ் வாங்குவாருன்னு ஏதாவது?
இல்லை, அதை பற்றி இவ்வளோ ஏர்லியராக முடிவுக்கு வர முடியாது சார். ஏன்னா இன்னும் சில கட்சிகள் வந்து எந்த அணி
ஏன்னா எல்லாருடைய சில பேரோட பேச்சுங்கிறது டுவெண்ட்டி பர்சன்ட் வாங்கிடுவாருங்க, ஃபிஃப்டீன் பர்சன்ட் வாங்கிடுவாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வாங்கிடுவாரு.
இல்லை, அது பூரா எதை வச்சு சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி கூட்டம் கூடுறது, மீடியாவில் கிடைக்கக்கூடிய விளம்பரங்கள், இதெல்லாம் சேர்த்து வந்து மக்கள் ஒரு முடிவுக்கு வராங்களே தவிர அது கலை யதார்த்தத்தை அப்படியே ஒரு துல்லியமாக பிரதிபலிக்குதுன்னு சொல்லி சொல்ல முடியாது.
கருத்து கணிப்புகள்
அதனால் அது இருபத்தாறு இன்னும் கொஞ்சம் நெருங்கணும். இன்னும் சில கட்சிகள் வந்து முடிவெடுக்காமல் இருக்காங்க, எந்த அணியோட என்ன ஏதுன்றது சில கட்சிகள்.
கிட்டத்தட்ட முடிவாயிருச்சு, கிட்டத்தட்ட முடிவாயிருச்சுன்னு நினைக்கிறேன். யாரும் பெருசா எங்கேயும் வெளியில இருக்கிற பாமக தேமுதிக மட்டும் தான் வெளியில இருக்கிறாங்க.
அது ரெண்டும் ஒரு மாநில அளவில் இருக்கக்கூடிய கட்சி தானே. அது ரெண்டு பிரதானமாக அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்றதெல்லாம் பொறுத்து இருக்குது.